அப்பாவோட கார்பன் காப்பி ஜாய் கிறிசில்டாவினுடைய புதிய பதிவு சிக்க போகிற Madhampatti Rangaraj. ஸோ என்ன நடந்துச்சு இவங்களுடைய விவகாரத்தில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ ஜாய் கிறிசில்டா அண்ட் மாதம்பட்டி ரங்கராஜோட இரண்டாவது திருமண சர்ச்சைகள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே போல் இவங்க ரெண்டு பேர் குறித்த கேஸ்மே பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு போயிட்டுருக்குது. ஸோ நீதிமன்றம் வரைக்குமே இவங்க ரெண்டு பேருமே அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த ஜாய் கிறிசில்டாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது குழந்தை பிறந்திருக்குது. அதாவது ஒரு அழகான ஆண் குழந்தையும் பிறந்திருக்குது. ஸோ இது குறிப்பிட்டு இதுக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் தான் தந்தை. ஸோ இப்போது மாதம்பட்டி ரங்கராஜ் அப்பாவாயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தெரிவித்து தனக்கு குழந்தை பிறந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஜாய் கிறிசில்டா வந்துட்டு சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னமும் ஒரு பதிவு ஒன்று ஜாய் கிறிசில்டா ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது தன்னோட குழந்தையோட கையை தன்னோட கையில் ஏந்தினவாறு இருக்கிற ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணி இவன் அப்படியே அப்பாவோட கார்பன் காப்பி அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டிருக்கிறாங்க. ஸோ இது குறித்த பதிவின் மூலியமாக அந்த குழந்தை மாதம்பட்டி ரங்கராஜோட மகன் அப்படிங்கிறதையும் அவன் அச்சு அசல் தன்னுடைய தந்தையை போலவே இருக்கான் அப்படிங்கிறதையும் ஜாய் கிறிசில்டா பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா ராகா ரங்கராஜ் அப்படிங்கிற மாதிரியாகவும் பேர் வச்சிருக்கிறதாகவும் பார்த்தீங்கன்னா ஜாய் கிறிசில்டா வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. மேலும் ஜாய் சாரி மாதம்பட்டி ரங்கராஜ் தான் அந்த குழந்தையோட அப்பா அப்படிங்கிறது குறித்த பர்த் சர்டிஃபிகேட்டையும் பார்த்தீங்கன்னா ஜாய் கிறிசில்டா வந்துட்டு இணையத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனிவே இனி ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இந்த குழந்தைக்கு அப்பா மாதம்பட்டி ரங்கராஜ் தான் அப்படிங்கிறது குறித்த எல்லா ஆதாரங்களையும் பார்த்தீங்கன்னா ஜாய் கிறிசில்டா வந்துட்டு இணையத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் இன்னமும் இவங்க குறித்த வழக்கு பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் நிலுவையில் தான் இருக்குது. ஸோ இனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.